இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், குடுமியான்மலை வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்கவிருப்பது உறிஞ்சு குளங்கள் மூலம் நிலத்தடி நீரை சேமிக்கும் வழிமுறைகளாகும். உறிஞ்சு குளங்களாவது நாம் உருவாக்கும் ஒருவகை நீர் சேமிப்பு கட்டுமானமாகும். நீர் அதிகம் இழுக்கும் நிலத்தை உள்ளடக்கி இந்த அமைப்பு கட்டப்படுகின்றது. நீர் ஊடுருவிச் சென்று நிலத்தடி நீர்வளத்தை உயர்த்தும். நிலத்தடி ஊற்றுகளுடன் தொடர்புடைய உடையும் அல்லது உடைந்த பாறைகளான இரண்டாவது அல்லது மூன்றாவது வகை நீரோடையில் இந்த அமைப்பு கட்டப்படுகின்றது. இவ்வமைப்புகள் அமைந்துள்ள பகுதியில் கீழ்தட்டுகளில் கிணறுகளும் பாசனம் தேவைப்படும் நிலங்களும் இருந்தால்தான் சேமிக்கப்படும் நீரை முழுமையாக பயன்படுத்தலாம். உறிஞ்சு குளங்களின் அளவு குளங்களின் அடிப்பாகத்தில் ஊடுருவும் திறனை பொறுத்து அமைகிறது. பொதுவாக மூன்று முதல் நான்கு மீட்டர் வரை குளத்துநீர் சேமிக்கும் அளவிற்கு தொட்டி அமைக்கப்பட வேண்டும். மண் கொண்டுதான் இக்குளங்கள் கட்டப்படுகின்றன. வழிந்தோடும் பகுதி மட்டுமே சிமெண்ட் கட்டுமானம் உடையதாக இருக்கும். இக்கட்டுமானத்தின் நோக்கமே நிலத்தடி நீர்வளத்தை உயர்த்துவதுதான். கட்டுமானத்தின் அடிப்பகுதி, அதாவது தரைப்பகுதி வழியாக நீர் ஊடுருவும் வகையில் அமைக்கப்படுகிறது. நாலு புள்ளி ஐந்து மீட்டர் உயரமுள்ள குளங்களில் வழிந்தோடும் நீருக்கான கால்வாய்கள் தேவையில்லை. நிலத்தின் தரைப்பகுதிக்கும் குளத்தின் அடிப்பகுதிக்கும் இடையே சேர்ப்பு பகுதி மட்டும் தேவை. உறிஞ்சு குளங்களின் நன்மைகள்: மழைக்காலங்களில் நிலத்தடி நீரை அதிகரிக்கும், நீரோட்டத்தின் வேகத்தை குறைத்து மண் அரிமானத்தை தடுக்கும், வெள்ளத்தை தடுக்கலாம், பயிர் சாகுபடி பரப்பை அதிகரிக்க உதவும். இத்தொழில்நுட்பை பயன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.